ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே ஜெபம் பிளஸ் தொலைக்காட்சி நேயர்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை, ஸ்தோத்திரங்களை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் தேவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நீங்கள் அப்படியே இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையும் கனமையும் உண்டாகட்டும். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு தேவன் கொடுக்கிற இந்த கிருபைக்காக நான் ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருக்கு பிரியமான அன்பு தேவ ஜனங்களே, இந்த நாளிலும் கூட நான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையாய் என்ன கொண்டு வருகிறேன், கர்த்தருடைய செய்தி என்ன அப்படி என்று சொல்லி பார்ப்பீர்களானால், சொல் தவறுகிறவன் மெய் கிறிஸ்தவன் அல்ல. என் அன்பு சகோதரனே, சகோதரி, தேவ ஜனங்களே, ஒரு சொல் தவறுகிறவன் மெய் கிறிஸ்தவன் அல்ல. இந்த உலகத்திலே மனுஷன் அநேக வார்த்தைகளை பேசுகிறான், வாக்குறுதி கொடுக்கிறான், சத்தியம் செய்கிறான், தன்னை நம்ப வைப்பதற்காக அவன் எத்தனையோ காரியங்களை செய்கிறான். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நாளிலும் கூட மற்றவருடைய காரியங்களை நாம் பேசுவதற்கு நமக்கு அவசியம் இல்லை, அது நமக்கு தேவையில்லை. ஆனாலும் ஒரு மெய்யான கிறிஸ்தவர்களாய் ஒரு மெய் கடவுளை வழிபடுகிற நாம எப்படி இருக்கணும் என்பதை நாம் அறிவது நமக்கு அவசியம். சகோதரனே, சகோதரியே, ஒரு கிறிஸ்தவனாய் இருக்கிறவங்க ஒரு சொல் கொடுக்கப்படும் பொழுது, ஒரு சொல் சொல்லும் பொழுது, ஒரு வார்த்தையை நாம் பிறருக்கு கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தையை காப்பாற்றுவதிலே மிகவும் நாம் கவனம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல ஆண்டவர் ஒரு வார்த்தை ஒரு மனிதனுக்கு கொடுத்தால் அந்த வார்த்தையை செய்ய மட்டும் ஆண்டவர் அந்த மனிதனை விட்டு, அந்த காரியத்தை விட்டு ஆண்டவர் விலகவே மாட்டார். அன்பு சகோதரனே, சகோதரியே, யாக்கோபின் பொதுவான நிருபம் யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் என்ற வேத வார்த்தை சொல்கிறது, நீங்கள் அநேக காரியங்களிலே சொல் தவறுகிறீர்கள். ஒருவன் சொல் தவறாத இருப்பானானால் அவன் பூரண புருஷனாய் இருக்கிறான், தன் சரீரம் முழுவதையும் அவன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறான் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை நமக்கு இப்படி சொல்லுது. அன்பு சகோதரனே, சகோதரி, சொன்ன காரியத்தை தவற விடாத அல்லது நாம் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றாத ஒரு கிறிஸ்தவர்களாய் இருக்கக்கூடாது. அதை நிறைவேற்றுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் நாமும் இருக்கணும். அன்பு சகோதரனே, சகோதரியே, நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். நான் இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை சொல்கிறேன், அதை சொல்கிறேன், இதை தரேன், அதை தரேன், இப்படி நிறைய வார்த்தைகளினாலே மனுஷர்களை நாம் தைரியப்படுத்துவோம் அல்லது அவங்களுக்கு நம்பிக்கை கொடுப்போம். ஆனால் அந்த நம்பிக்கை காத்தில் எழுதப்படுகிற வார்த்தையாய் போகக்கூடாது, அல்லது தண்ணியில் எழுதுகிற வார்த்தையாய் போயிடக்கூடாது. என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, காத்திலும் வார்த்தை தெரியாது, நிலைக்காது. தண்ணியிலையும் எழுதினால் அந்த எழுத்து நிற்காது. அதை போல ஒரு கிறிஸ்தனுடைய வார்த்தை அப்படி இருக்கக்கூடாது என்பதை தேவ ஆவினாலே நான் உங்களுக்கு ஏவப்பட்டு இந்த தேவனுடைய வார்த்தையை தேவ செய்தியாக உங்களுக்கு கொடுக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். நம் ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாம் என்கிற ஒரு தேவ மனுஷனுக்கு பிறந்ததான அவன் சந்ததியிலே வருகிறதான யாக்கோபு என்கிற தேவ மனுஷனுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஈசாக்கின் மகன் யாக்கோபுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்கு தத்துவம், நான் சொன்னதை செய்ய மட்டும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று எழுதியிருக்கிறது. என் அன்பு தகப்பனே, என் அன்பு ஆவிக்குரிய தாயே தகப்பனே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஆண்டுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்றால் ஆண்டவரை போலவே நாம் வார்த்தையில் உண்மையாய் நடந்து கொள்ளணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்தை கவனித்து பாருங்கள். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19 என்ற வசனம் சொல்லுது, நான் பொய் சொல்ல மனிதன் அல்ல, நான் மனமாற மனு புத்திரன் அல்ல. அவன் சொல்லியும் நான் சொல்லியும் அதை செய்யாது இருப்பேனோ, நான் வசனித்தும் அதை நிறைவேற்றாதிருப்போனோ என்று கர்த்தர் சொல்கிறார். அன்பு சகோதரனே சகோதரியே, பார்த்தீங்களா? அப்போ பொய் சொல்கிறவங்க மனுஷன் அப்படின்ற இடத்துல பொய்யான மனுஷர்களாக இருக்கிற சகோதரனே சகோதரியே, யார் சொல் தவறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொய் பேசுகிறவங்க சொல் தவறுவாங்க. நீதிமொழிகள் 13:15 என்ற வசனம் சொல்கிறது, நீதிமான் பொய் வார்த்தையை வெறுக்கிறான். பொய் பேசுறதை கூட அவன் வெறுப்பான். அப்புறம் எப்படி அவன் வாயில பொய் புறப்படும்? சகோதரனே சகோதரியே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 44ஆம் அதிகாரம் 8:44 என்ற வசனத்தை பாருங்கள். பொய் பேசுகிறவர்களும் பொய்யை திணிக்கிறவர்களும் பொய் காரியங்களை செய்கிறவர்களும் அவருடைய பிதாவாக இருக்கிற பிசாசினால் உண்டாக்கப்பட்டவர்கள் என்று எழுதியிருக்கிறது. நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டாக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் அவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான், ஆதி முதல் அவன் பொய் சொல்கிறான், அவன் பொய்யினும் பொய்க்கு பிதாவாக இருக்கிறான் என்று எழுதியிருக்கிறது. என் கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரி, ஒரு ஆலோசனை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் யாரிடத்துலாவது ஒரு பொருளையாவது பணத்தையாவது வாங்கியிருக்கிறீங்களா? இல்லை ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லி அவளுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்களா? அந்த வார்த்தை எப்படி நிறைவேற்றணும் தெரியுமா? உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டியதாக இருக்கணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு பணம் வர வேண்டியதாக இருக்கும். அதை வச்சு தான் நம்ம சொல்லுவோம், மார்ச் மாதம் தருகிறேன், ஏப்ரல் மாதம் தருகிறேன், 2ஆம் தேதி தருகிறேன், 3ஆம் தேதி தருகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். சகோதரனே, ஒரு கர்த்தருடைய ஆவினால் நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறேன். உண்மையாகவே உங்களுக்கு ஒரு 2ஆம் தேதி பணம் வரதா இருக்கட்டும், இல்லை 5ஆம் தேதி பணம் வரதா இருக்கட்டும், ஆனால் நீங்கள் கொடுக்க போகிறவங்களுக்கு அந்த 5ஆம் தேதியோ 2ஆம் தேதியோ நீங்கள் அந்த வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை, உங்கள் நாணத்தை பயன்படுத்துங்க. என்ன செய்யணும்? குறைந்தது ஒரு வாரம் அல்லது 10 நாள் அந்த நாளை குறித்து சொல்லுங்க. நான் இந்த தேதியில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுங்க. ஒருவேளை உங்களுக்கு வர வேண்டிய பணம் தடைப்பட்டு இருந்தாலோ அல்லது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்காமல் போனாலோ, கண்டிப்பாக இந்த ஒரு வாரத்தில் இல்லை 10 நாளில் உங்களால் கொடுக்க வேண்டியவங்களுக்கு, நீங்கள் கொடுக்க வேண்டியவங்களுக்கு பொருளையோ பணத்தையோ வாக்குறுதியோ உங்களால் கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு சொன்னவங்க 2ஆம் தேதி தராங்க, 3ஆம் தேதி தராங்க, 5ஆம் தேதி தராங்கன்னு சொல்லி அதை கேட்டுட்டு அன்றைக்கே நான் தரேன்னு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அதனால் உங்கள் சொல் தவறும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கி அநேகர் இடத்துல போய் பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னால் காப்பாத்துறியா, நீ எல்லாம் பெரிய மனுஷனாயா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஒரு வார்த்தையை காப்பாற்றுறவங்க சின்ன வயது உள்ள இருந்தாங்களும் இளம் வயது உள்ள வந்தாங்களும் அவங்க பெரிய வயது உள்ளவங்களுக்கு சமானமானவங்க. அதே நேரத்தில் ஒரு பெரிய வயது உள்ளவங்களும் ஒரு வார்த்தையை காப்பாற்றாமல் போனால், சொல் தவறி போனால் அவங்க பாருங்க, வயது மட்டும் இல்லை அவங்களுடைய மரியாதையும் குறைவாயிடும். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் நாணமாக நடந்து கொள்ளுங்க. ஒரே ஒரு காரியத்தை சொல்கிற மனதில் வைத்து கொள்ளுங்க. நீங்கள் யார்கிட்டயாவது வாங்கியிருந்தாலும் இல்லை உங்ககிட்ட யாராவது வாங்கியிருந்தாலும் நீங்கள் கேட்ட நேரத்தில் அவங்க சொன்ன நேரத்தில் கொடுத்துட்டா உங்கள் மனசு கோணாது. அல்லது ஒரு நாள் தவறுனா கூட உங்களுக்கு அவங்க நெருங்கிய உறவுக்காரங்களாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு சிநேகிதராக இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் தவறுனா கூட அவங்களுடைய முகம் கோணி தான் வாங்குவாங்களே தவிர அதை சந்தோஷமாக வாங்க மாட்டாங்க. அப்போது அதே போல் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக வாங்குவாங்க. நாளைக்கு தரத்தை முன்னாடியே தந்துட்டீங்களேன்னு சந்தோஷப்படுவாங்க. ஆனால் நாளைக்கு தரத்தை நாலு அன்னைக்கு நீங்கள் மறுநாள் கொடுத்தீங்கன்னா அதை வாங்கும் போது சங்கடமாக வாங்குவாங்க. அடுத்த முறை உங்களுக்கு ஏதாவது உதவி செய்வதுக்கோ அல்லது பணம் கொடுப்பதுக்கோ ரொம்ப யோசிப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சொல் தவறுகிற ஒரு காரியம்.
அதனால தான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் 10ஆம் தேதி வருதுன்னு சொல்ல, உங்களுக்கு பணம் வருதுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் 20ஆம் தேதி கொடுக்குறேன். ஒருவேளை 10ஆம் தேதி அந்த பணமோ பொருளோ வந்துருச்சுன்னா நீங்கள் சொன்ன நாள்லேயே கொடுத்துட்டீங்கன்னா உங்களை பெரிய மனுஷனை போல் அவங்க எண்ணிக்கொள்ளுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், இது கர்த்தரால் ஏவப்படுகிற ஒரு ஆலோசனை. உங்களுக்கு பணம் வரட்டும், பொருள் வரட்டும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த நாளிலே மற்றவங்க கொடுக்க சொன்ன அதே நாளில் நீங்கள் கொடுக்க வேண்டியவங்களுக்கு அந்த வார்த்தையை சொல்லாதீங்க, அந்த நாளை குறித்து சொல்லாதீங்க. நீங்கள் அதை ஒரு வாரத்துக்கு அதிகரித்து சொல்லும் பொழுது நீங்கள் ஒரு நீதிமானாய் உத்தமனாய் சொல் தவறாத கிறிஸ்தவனாய் இருப்பீங்க. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, எண்ணாகமம் 30ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை கவனித்து பாருங்கள். யாதொரு காரியத்திலும் கர்த்தருக்கு நீங்கள் ஒரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது ஆணையிட்டதை செய்யாமல் போனாலும் ஆண்டவர் எப்படி நம்மகிட்ட கேட்பாராம்? சொல் தவறாமல் உன் வாயினால சொன்னதை நீ செய்ய கடவன் என்று எழுதியிருக்கிறது. ஏசப்பா கூட பாருங்க எவ்வளோ கரெக்டாக இருக்கிறார். உன் வார்த்தையினால என்ன சொன்னியோ அதை கரெக்டாக நீ செய்யணுமா. பிரசங்கின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4-5 என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். நீ கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை செய்தால் அதை செய்ய தாமதிக்காதே. நான் வாய் பிசக்காய் சொன்னேன் என்று சொல்லி தேவ தூதனுக்கு முன்னாடி சொல்லாதே. உன் வாயின் வார்த்தையினாலே தேவனை கோபப்படுத்தாதேன் என்று எழுதியிருக்கிறது. பார்த்தீங்களா? அப்போ நான் நம்முடைய காரியங்களுக்கு வரேன். மனுஷனிடத்துல நீங்கள் சொல் தவறுவது மாத்திரம் இல்லை, கடவுளிடத்துலையும் நீங்கள் சொல் தவறக்கூடாது. எப்படி தவறக்கூடாது? இந்த ஜனவரியில், இந்த புதிய வருஷத்தில் நிறைய பேர் நிறைய டிசிஷன் எடுத்திருப்பீங்க, தீர்மானம் எடுத்திருப்பீங்க. நான் தவறாமல் ஜெபம் பண்ணுவேன், தவறாமல் நான் ஸ்தோத்திர பலி செலுத்துவேன், எந்த தடை வந்தாலும் நான் ஆலயத்துக்கு போவேன், இல்லை நான் கொடுக்கிற காணிக்கை தடை இல்லாமல் கொடுப்பேன், தசமபாகம் கொடுப்பேன், இப்படி எத்தனையோ காரியங்களை என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனங்களே, ஜெபம் ப்ளஸ் தொலைக்காட்சி நேயர்களே, இப்படி ஆண்டவருக்கு நீங்கள் பொருத்தனை பண்ணியிருப்பீங்கன்னா அந்த வார்த்தையை கர்த்தர் எப்படி கேட்பாரா? உன் வாயின் சொல் தவறாமல் அதை செய்ய கடவன். எண்ணாகமம் 30:2 இப்படி சொல்லுது. யாதொரு காரியத்திலும் நீங்கள் செய்ய பொருத்தனையோ அல்லது நீங்கள் ஆணையிட்டு கொடுத்ததையோ தேவன் எப்படி கேட்பாரா? சொல் தவறாதபடிக்கு உன் வாயின் வார்த்தைப்படி ஆக கடவது, செய்ய கடவது என்று சொல்வாராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, அதனால நாம் சொல் தவறாதபடிக்கு நாம் நடப்பதில் ஒரு சொல் தேவனுடைய வார்த்தையை போல தேவன் பாருங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, ஒரு மனுஷன் ரெண்டு காரியத்தில் சொல் தவறுவான். எப்படி தெரியுமா? இதையும் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கவனித்து பாருங்க. பணம் வந்தால் அவன் குணம் மாறிடும். ரெண்டாவது, பதவியோ அல்லது அவனுக்கு அதிகாரமோ கொடுக்கப்பட்டா அவன் சொல் உண்மையாக இருக்காது. நீங்கள் யாரன்னா கவனித்து பாருங்கள், உங்கள் உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்கள கவனித்து பாருங்கள். பதவி வந்துட்டா, அதிகாரம் வந்துட்டா அவனுடைய வார்த்தையில் உண்மையாக இருக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் பணம் வந்துட்டா அவனுடைய குணம் மாறிடும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் மெய் கிறிஸ்தவர்களாக இருப்பதற்கு நம்முடைய வாயின் வார்த்தை மிகவும் அவசியம், முக்கியம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம் சொல் தவறாத இருக்கிற ஒரு கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கணும். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, நாம் இப்படி அநேக காரியங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். மல்கியாவின் புஸ்தகம் 2:17 என்ற வசனத்தை பாருங்கள். வார்த்தையினால் ஏன் கர்த்தரை துக்கப்படுத்தீர்கள் என்று எழுதியிருக்கிறது. அது மாத்திரம் இல்லை, சாலமோன் நீதிமொழிகளுக்கு எழுதப்பட்ட சாலமோனுடைய வார்த்தையை கவனித்து பாருங்கள். நீதிமொழிகள் 25:14 என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். ஒருவன் ஒரு காரியத்தை சொல்லியும் செய்யாத இருப்பானானால் அவன் வஞ்சகன், மழையும் காற்றும் வராத இருக்கிறதுக்கு இணையாய் இருக்கிறானா. மழை வருவது போல இருக்கும், ஆனால் வராது. காற்று அடிக்கும் போதே சொல்லுவாங்க, மழை வர போல இருக்குது, அதான் காற்று அடிக்குதுன்னு வாங்க. பாருங்க, ஒருவன் ஒரு காரியத்தை சொல்லி செய்யாத இருப்பானா அவன் வஞ்சகனா. பாருங்க, அவன் எப்படி இருக்கிறானா, மழையும் காற்றும் வராத இருக்கிறதுக்கு இணையா இருக்கிறான் என்று நீதிமொழிகள் 25:14 இப்படி எழுதியிருக்குது. என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நம்மை சுற்றி எத்தனையோ ஜாதி ஜனங்கள் மனுஷர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி நீங்க ஒரு மெய் கிறிஸ்தவன் என்று சொல்வதுக்கு உங்கள் வாயின் வார்த்தையில உண்மையா இருங்க. கர்த்தர் உங்கள் வாயின் வார்த்தையின்படியே, இயேசுப்பா என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, உன் வாயின் வார்த்தையின்படியே ஆக கடவுதுன்றார். அப்போ நம்முடைய வார்த்தையில பாருங்க உண்மையா இருக்கணும். அதுவே மெய் கிறிஸ்தவனுக்கு அடையாளம் இருக்கும். அதனால தான் சொல்றேன், கிறிஸ்தவன் சொல் தவறக்கூடாது. சொல் தவறுகிறவன் கிறிஸ்தவன் அல்ல. நான் இப்போது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக கொண்டு வருகிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, நீர் ஆசீர்வதித்ததான இந்த நல்ல ஆண்டவரே வேலைக்காக நன்றி செலுத்துறேங்க கர்த்தாவே. இப்போது கூட தகப்பனே, ஒருவன் சொல் தவறுவானானால் அவன் பூரண புருஷனாய் இருக்க மாட்டான். இயேசுசாமி, இப்பொழுது கூட ராஜா, இதுவரைக்கும் நாங்கள் ஏதாவது சொன்ன வார்த்தையை செய்யாம போயிருந்தாலோ சார் நினைப்பாங்க, விடு மறந்துட்டு இருப்பான், யாரெல்லாம் எல்லாருமா வார்த்தையை காப்பாத்துறான் விடு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஏசப்பா, மற்றவர்களை சொல்வது இருக்கட்டும், மற்றவர்கள் செய்வது இருக்கட்டும், ஆண்டுடைய பிள்ளைகளாக இருக்கிற மெய் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாங்கள் அப்படி செய்யாதபடிக்கு எங்கள் வாயின் வார்த்தைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் நாணமாய் நடந்து கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியை தாயை தகப்பனை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே வார்த்தையை கொடுத்துட்டு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் வார்த்தை தவறுனா தூக்கு மாட்டி மரித்து போவேன்னு கூட சொல்லுவாங்க. ஏசப்பா இப்பொழுது கூட நாம் தூக்கு மாட்டி மரித்து போவதுக்காக சொல்லலை, உன் வாயின் வார்த்தை கர்த்தரை ஆசீர்வதிக்க சொல்லுங்க. கண்டிப்பா நீங்கள் சொல் தவறாத ஒரு கிறிஸ்தவனா இருப்பீங்க. ஆண்டவரே, இந்த நாளில் கூட யாரெல்லாம் கடன் கொடுக்கணுமோ அல்லது என்னென்ன காரியங்களுக்கு ஏசப்பா வாக்கு கொடுத்துருக்காங்களோ, எங்கள் வாக்கு எங்கள் வார்த்தை மாறாதபடிக்கு நீர் இப்போதே எங்களை ஆசீர்வதிங்கப்பா. உங்கள் பரிசுத்த கரத்தில் கொடுக்குறேன். சகல துதி கன மகிமை உமக்கு ஒருவருக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமீன்.